என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
kannedhirey thondrinal.
Siva, உன்னோட சிச்சுவேஷன் எனக்கு புரியுது. ஆனா ஏதோ தப்பு நடந்திருக்கு. அது என்னன்னு முதல்ல விசாரிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்பா.
இதுக்கு மேல எப்படி அதை அமைதியா இருக்க முடியும்? கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய தப்பு நடந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு பொறுமையா போற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய மகான் இல்லை. நானும் சாதாரண மனுஷன்தான். தப்பு நடந்தா அதை உடனே தட்டி கேட்கணும். நானும் இவ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீங்க, மாமா, என்னோட அப்பா எல்லாருமே இவ்வளவு ஏதோ பெரிய தியாகி மாதிரி பேசுறீங்க. ஆஃப்டர் ஆல் இந்த வீட்டில் வேலை செய்யற வேலைக்காரி, இவளுக்கு கொடுக்குற மரியாதையை கூட நீங்க என்னோட வார்த்தை கொடுக்க மாட்டேறீங்க. அதை நினைச்சாதான் அத்தை உங்க மேல வருத்தமா இருக்கு.
இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு. நீ ரொம்ப சரியா சொன்ன சிவா. இவ எப்படிப்பட்ட திருடி பச்சோந்தின்னு நீ கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. கோயில் சிலைய கடத்தி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவளுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் கை வந்த கலைதான். கொஞ்சம் அசந்தா போதும், இவள மாதிரி ஆளுங்கெல்லாம் எல்லா கேடித்தனத்தையும் பண்ணிருவாளுக. விளக்கமாத்துக்கு பொட்டு கொஞ்சம் கட்டின மாதிரி அமுக்குனி மாதிரி இருந்துகிட்டு இவ பண்ற காரியத்தெல்லாம் நினைச்சு பாக்கும்போது பாப்பா எனக்கு உடம்புல கூசுது.
ஆமா ஆமா, அம்மா சொல்றதும் கரெக்ட் தான்ண்ணா.
ம்
வெளியில நம்ம அத்தையோட பேருக்கும் இந்த குடும்பத்துக்கும்னு ஒரு பெரிய நல்ல பேர் இருக்குண்ணா.
ம்
இப்போ இந்த சக்தியால அதுவும் கெட்டு போயிடும் போல இருக்கே. இவளால நம்ம குடும்பத்துக்குன்னு இருந்த மானம் மரியாதைன்னு மொத்தமா போயிடுச்சுண்ணா.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் என் மம்மியை தவிர வேற யாரும் இவள தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாட முடியாது. மம்மி, அன்னைக்கும் அப்படிதான். சிவா மீட்டிங் கிளம்புறப்போ அவ்வளோ அவசரமா தன்னோட ஃபேவரட் ஷர்ட்டை எடுத்து வச்சுட்டு சிவா போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றதுக்குள்ள ஏதோ சாம்பிராணி போட போறேன்னு உள்ள வந்து பிளான் பண்ணி சிவா ஷர்ட் மேல நெருப்பு அதுல அப்படியே கொட்டி மீட்டிங் போறத ஸ்பாயில் பண்ணி விட்டுட்டான்.
ஏன் இப்படி எல்லாரும் சக்தியை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? அதான் ஏதோ தப்பு நடந்துச்சுன்னு சொல்லியாச்சுல. சக்தியும் பணத்தை திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லிட்டா. இப்போ இதான் நமக்கு கிடைச்ச சான்ஸ்னு எல்லாரும் ஏன் இப்படி திட்டி தீக்கிறீங்க? ஒரு பிரச்சனையை முடிக்கணும்னா எப்படி வேணாலும் முடிக்கலாம். அதுவே ஒரு பிரச்சனைய ரொம்ப பெருசாக்கணும்னா எங்க இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம்.
டேய் சிவா, இந்த விஷயத்துல கொஞ்சம் பெருந்தன்மையா நடந்துக்கோ. விட்டு கொடுத்தவங்க என்னைக்குமே கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது.
அப்பா, உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னே புரியல.
சார் சார் என்னங்க சார் நீங்க கேட்ட பணம்? ம் சார், நான் கொடுத்த பணம் சரியா இருக்கான்னு இப்பவே எண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதுல அமௌண்ட் கம்மியா இருக்குன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க.
ஒரு முறை தப்பு பண்ணி மாட்டினா அடுத்த தப்பை உடனே பண்ண மாட்டாங்க. அதனால பணம்லாம் சரியாக தான் இருக்கும். இருந்தாலும் அப்புறமா என்னை பார்த்துக்கிறேன். ஆமாம், இதுக்கு முன்னாடி நான் அந்த கடைக்கு போகவே இல்லை, அந்த நகையை வாங்கவே இல்லைன்னு என்கிட்ட பொய் சொன்ன. இப்போ கையும் களவுமா மாட்டின உடனே எஸ்கேப் ஆக முடியாமல் இந்த பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நல்ல வேளை, ஏதோ உன்னோட குட் டைம். நீ வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட கண்டிப்பாக நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருப்பேன்.
சார், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதோட விட்டுறலாம் சார். உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் சார், தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம் ப்ளீஸ் சார். உங்க பணத்தை நான் திருடல, அது எனக்கு தெரியும். என்னோட மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். அதையும் மீறி என்னை திருடின்னு எல்லார் முன்னாடியும் சொல்லி நீங்க என்னை அவமானப்படுத்தினதுனாலதான் நான் இந்த பணத்தை திருப்பி கொடுக்கறேன். இந்த பணத்தை நான் கொடுக்கறதுனால நான் தான் திருடின்னு ஆகாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்காக தான் நான் இந்த பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறேன்.
அத்தை, நாம தான் கிரெடிட் கார்டை வாங்கிட்டு அங்க போய் கோல்மால் பண்ணி நகைய வாங்கி ஏப்பம் விட்டோம். இவ எப்படி பணத்தை ரெடி பண்ணா? அதுவும் ஒரே நாள் ஒரே நைட்ல. இவ ரொம்ப கஷ்டப்படுவா, அசிங்கப்படுவா.
Siva இவள கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவான், கேவலப்படுத்துவான்னு பார்த்தா இப்படி எதுவுமே நடக்கலையே. பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாளே.
அதான் அனிதா, எனக்கும் ஒண்ணும் புரியல. ஓவர் நைட்ல இவளுக்கு எப்படி இவ்ளோ பணம் கிடைச்சிருக்கும்? நம்மளால கூட இவ்ளோ சீக்கிரம் டக்குன்னு அவ்ளோ பணத்தை ரெடி பண்ணிருக்க முடியாது. இவ எப்படி இவ்ளோ பணத்தை ரெடி பண்ணா? ஆமா, இந்த பணத்தை நீ எப்படி ரெடி பண்ண?
என் அத்தை கொடுத்த நகையை வச்சு, அவங்க நிறைய நகை வச்சிருக்காங்க, அதை வச்சு வட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன்.
என்னது அத்தையா? எனக்கு தெரியாம உனக்கு அத்தை இருக்காங்களா என்ன?
இத பாருங்க நீ, அதான் சக்தி பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டால. இதோட இந்த ப்ராப்ளம பத்தி பேசுறதை எல்லாரும் நிறுத்துங்க. இப்ப நமக்கு இருக்கிற ஏகப்பட்ட வேலையில அது எல்லாத்தையும் விட்டுட்டு இத ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல.
ஆ.
ருத்ரா சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. ஒரு வீட்டுல பிரச்சனைன்னா பிரச்சனை முடியறதுக்கு முதல்ல அமைதியா இருக்கணும். அப்பதான் அந்த வீடு வீடு மாதிரி இருக்கும். இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் அந்த வீட்டுல நிம்மதியே இருக்காது. சிவா சக்தி தான் திருடுனான்னு சொன்னான். சக்தி அந்த பணத்தை கொடுத்தாச்சு. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிருங்க. அதான் இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லது.
சக்தி, நீ உள்ள போய் வேலையை பாரு.
ம்.
போ போங்க, போய் எல்லாரும் அவங்க வேலையை பாருங்க.
இங்க தானே நம்ம கேமராவை செட் பண்ணி வச்சிருந்தோம். இப்ப எங்க போச்சு? நேத்து நைட்டு ஃபுல்லா அத்தை கூட நான் தானே தூங்கினேன். யார் பார்த்த வேலையா இருக்கும்? யார் இதை செஞ்சிருப்பாங்க?
தேடு, நல்லா தேடு. இந்த ரூமவே நீ தலைகீழா புரட்டி போட்டாலும் நீ தேடிக்கிட்டு இருக்கிற அந்த கேமரா மட்டும் உனக்கு கிடைக்காத. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா உன்னோட புத்திசாலித்தனத்தை நீ எங்கிட்ட ஏன் காட்டுற திவ்யா? நீ புத்திசாலினா நான் உன்னை விட பெரிய கிரிமினல். அதான் சீதாவும் நீயும் நல்லா அசந்து தூங்குனதுக்கு அப்புறம் அந்த கேமராவை அங்கிருந்து நான் தூக்கிட்டேன். எனக்கே தெரியாம நீ சைலண்டா தானே பர்ஃபார்ம் பண்ற திவ்யா. இப்ப பாரு, உன்னோட புருஷன் அருணை வச்சு நான் எப்படி வயலண்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறேன்னு பக்க தானே போறேன் இந்த ரத்னத்தோட ஆட்டத்தை. அருண், அருண்,
சொல்லுங்கப்பா, எது கூப்பிட்டீங்க?
ஊர் உலகத்துல யார் யாருக்கோ சாவு வருது. உன் அப்பனுக்கும் அவசரமா சீக்கிரமாவே நல்ல சாவு வரணும்னு வேண்டிக்க.
அருணை வச்சு அடுத்து இந்த ஆளு வேற ஏதோ ஒரு பிளான போடுறான். அது என்னவா இருக்கும்னு தெரியலையே.
ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்ற அளவுக்கு என்னப்பா பிரச்சனை?
சரிப்பா அருண், இனிமே இந்த குடும்பத்துல யாருக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல. யாரோட நிம்மதியும் என்னால கெட்டு போக வேண்டாம். இனிமே நீ தான் உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும்.
ஐயோ அப்பா, ஏற்கனவே இருக்க பிரச்சனை பத்தாதுன்னு இப்படி ஒவ்வொருத்தரா புது பிரச்சனை கொண்டு வர்றீங்களே. பேக் எடுத்துக்கிட்டு இப்ப நீங்க எங்க போறீங்க?
கவலைப்படாதப்பா, நான் எங்கேயும் போய் செத்துற மாட்டேன். எங்க இருந்தாலும் உழைச்சு சம்பாரிச்சு உங்க அம்மாவோட வைத்திய செலவுக்கு நான் பணம் அனுப்பி வைப்பேன். நீ என் இடத்துல இருந்து ஒரு குடும்ப தலைவனா அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீ செய். அருண், நான் எங்க இருந்தாலும் முழுசா என் மூச்சு காத்து உன்னையும் உங்க அம்மாவையும் இந்த வீட்டை சுத்தியும் தான் இருக்கும். இந்த வீட்டில் இருக்க தான் எனக்கு கொடுத்து வைக்கல. எங்கேயாவது அனாதை இல்லத்துல போய் சேர்ந்துடலான் இருக்கேன்.
அப்பா, தயவு செஞ்சு ஏதாவது கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்க. இப்படி மொட்டையா அனாதை இல்லத்துக்கு போறேன்னு சொன்னா நான் என்னன்னு யோசிக்கிறது சொல்லுங்க. அப்பா, உங்களை திவ்யா மனசு கஷ்டப்படுற மாதிரி சொன்னாளா?
அவ எப்பவும் தானே அப்படி பேசிட்டு இருக்கா. அதுக்கால இந்த வீட்டை விட்டு நான் போல.
அப்புறம் வேற எதுக்காகப்பா?
என்னை எதையும் கேட்காதப்பா. சில விஷயங்கள் உனக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அதுதான் உனக்கும் நிம்மதியா இருக்கும்.
நீங்க இப்ப மட்டும் மனசை திறந்து ஓப்பனா சொல்லுனா என் தலையை வெடிச்சிரும்பா. தயவு செஞ்சு என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ, நான் தான் என்கிட்ட எதுவும் கேட்காதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கனே. திரும்ப திரும்ப கேட்டு என்னை ஏன் மன உளைச்சலுக்கு ஆளாக்குற?
வீட்டுக்குள்ளேயே கேமராலாம் வச்சு கண்காணிக்கிற வேலையை பார்த்தா ஒரு மனுஷனால எப்படிப்பா நிம்மதியா இருக்க முடியும்? ஜெயில இருக்கிற கைதிக்கு கூட ஒரு சுதந்திரம் இருக்குப்பா. ஆனா இந்த வீட்டுல அது கூட எனக்கு கிடையாது. நானும் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு ஒவ்வொரு முறையும் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். ஆனா இப்படியெல்லாம் பண்ணா எப்படிப்பா என்னால நிம்மதியா இருக்க முடியும்? என்னை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமா தெரியுதா?
அப்பா, முதல்ல இந்த வேலையெல்லாம் பண்ணது யாருன்னு சொல்லுங்கப்பா.
அருண், நான் அது யாருன்னு சொன்னா நீ கோவப்பட்டு அவங்கள எதுவும் பண்ணிடக்கூடாது.
முதல்ல யாருன்னு சொல்லுங்கப்பா, அப்புறமா மத்ததை பாத்துக்கலாம்.
இந்த மாதிரி புத்திசாலித்தனமான வேலையெல்லாம் இந்த வீட்டுல வேற யாருப்பா பண்ண போறாங்க? எல்லாம் திவ்யா தான். அவ கோவப்பட்டு என்னை திட்டுறப்ப கூட ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம திட்டுறான்னு தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா சந்தேகப்பட்டதோடு மட்டும் இல்லாம இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காளே, எப்படி இதை தாங்கிட்டு என்னால இந்த வீட்டுல இருக்க முடியும்?
திவ்யா, திவ்யா முதல்ல இங்க வா.
இதோ வரேன் அருண்.
ஏன் திவ்யா இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரைவசி இருக்கு. நீயும் நானும் இருக்கிற ரூம்ல யாராவது இப்படி கேமராவை வச்சா அத முதல்ல நீ ஏத்துப்பியா? சில நேரத்துல உன் மேல ரொம்ப மரியாதை வர்ற மாதிரி நடந்துக்கிற, சில நேரத்துல இப்படி எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி இந்த மாதிரி கேவலமான விஷயம் பண்ற. திவ்யா, நீ என் லைஃப்ல வர்றதுக்கு முன்னாடி எங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டது எங்க அப்பா தான். இப்ப அவரே வெறுத்து போய் முதியோர் இல்லம் போறேன்னு சொல்றாருன்னா நீ அவ்வளவு மன உளைச்சலுக்கு அவரை டார்ச்சர் பண்ணியிருக்க. ஏதோ சந்தேகப்பட்டு ஒரு அக்யூஸ்டை ட்ரீட் பண்ற மாதிரி பண்ற. இங்க பாரு திவ்யா, நான் இப்ப சொல்றதா உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை எங்க அப்பா மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இப்படி ஒரு கீழ்த்தரமான காரியம் பண்ணனா அப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி ஆயிடும்.
அருண் கிட்ட பிடிக்காததே இந்த கண்மூடித்தனமான கோபம் தான். எதை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்காம, நாம என்ன சொல்ல வரோம்னு காது கொடுத்தும் கேட்காம, யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி மொத்த கோவத்தையும் அருண் நம்ம கிட்ட காட்டுறாரு. இது நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. நல்லதோ கெட்டதோ அனுபவிக்க வேண்டியது என்னோட தலை விதி.
ஓ மம்மி, அந்த சக்திக்கு திடீர்னு இவ்வளோ பணம் எங்க இருந்து கிடைச்சிச்சு?
ம்,
இவ்வளோ பணத்தை சக்தி மாதிரி ஒரு வேலைக்காரியால கன்ஃபார்மா ஒரே நாள்ல ரெடி பண்ண முடியாது. இந்த விஷயத்துல அவளுக்கு கண்டிப்பா யாராவது சப்போர்ட் பண்ணிருக்கணும். இல்லனா இவ வேற ஏதாவது திருட்டு வேலை பார்த்துருக்கணும். நம்ம போட்ட பிளான் சூப்பர் பிளான் தான் மம்மி. பட் பதிலுக்கு அவகிட்ட இருந்து இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மம்மி. அவ மட்டும் அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்காம இருந்திருந்தா இந்நேரம் சிவா அண்ணன் அந்த சக்தி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாரு. கடைசியா நமக்கு கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு.
நீ சொன்ன மாதிரி அது ஒண்ணு மட்டும் தாண்டா இப்ப வரைக்கும் எனக்கு புரியவே இல்ல. அந்த சக்தி அவ்ளோ பணத்தை ரெடி பண்ற அளவுக்கு வர்த் கிடையாது. ஆனா நாம யோசிக்க முடியாத ஏதோ ஒரு ரூட்ல அவ நம்மகிட்டே கண்ணாமூச்சி ஆடுறான்னு நினைக்கிறேன். அவ குடும்பமே ஒரு பிச்சைக்கார குடும்பம். கண்டிப்பா ரத்தனம் அவளுக்கு உதவி செஞ்சிருக்கவே மாட்டான். அந்த சீதாவும் திவ்யாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிருந்தா கூட ஏதோ அஞ்சோ பத்தோ தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. சந்தோஷ், நீ ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணியா? அந்த வேலைக்காரி இப்பெல்லாம் பழைய சக்தி மாதிரியே இல்ல, டோட்டலா மாறிட்டா.
ம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் என்னையும் அனிதாவையும் பார்த்தா கொஞ்சமாவது பயப்படுவா. இப்பெல்லாம் அதுவும் இல்ல. அவளோட கைக்கு எப்படி இவ்ளோ பெரிய அமௌண்ட் வந்துச்சுன்னு நானும் பல ரூட்ல யோசிச்சு பாக்குறேன். ஆனா அதுக்கான ஆன்சர் மட்டும் ஒரு புதிராவே இருக்குடா சந்தோஷ்.
மம்மி, கூலா ஃப்ரீயா விடுங்க மம்மி. இந்த ஒரு பிளான்ல இருந்து மட்டும்தானே மிஸ் ஆனா? இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பிளான்ஸ் என் கையில இருக்கு. இப்போவும் நம்ம விரிச்ச வலையில அந்த சக்தி முழுசா மாட்டலனாலும் தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு மாட்டிக்கிட்டா மம்மி.
ம்,
எது எப்படியோ அவ யாரோட கை கால விழுந்தா என்ன, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா அந்த பணத்தை நம்ம ரெடி பண்ண வச்சோம்ல, அதான் மம்மி இங்க கெத்து.
நீ சொல்றது கரெக்டா சந்தோஷ். நம்ம போட்ட பிளான்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சக்சஸ் பண்ணிட்டோம். ஆனா என்ன, அந்த பணத்தை கொடுக்காம அவ சிவா கிட்ட இன்னும் கேவலப்பட்டிருந்தானா எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும்.
ம்
அது ஒண்ணு மட்டும் தாண்டா லைட்டா ஃபீலிங்கா இருக்கு. மத்தபடி நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் சந்தோஷ்.
மம்மி, இந்த பணத்தை ரெடி பண்றதுக்கு அவ எங்கெங்க போய் அலைஞ்சு திரிஞ்சாலோ, சிவானா கத்தன கத்துல எனக்கு தெரிஞ்சு அவ எங்கேயாவது போய் வட்டிக்கு கடன் வாங்கி வந்திருப்பா.
ஆனா கெட்டதுல ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அவ சாகுற வரைக்கும் இப்ப ரெடி பண்ண பணத்துக்கு வட்டி கட்டியே செத்துருவா.
அது என்னமோ உண்மைதான் சந்தோஷ். அப்போ கடைசி வரைக்கும் அந்த வேலைக்காரி வட்டி கட்டியே சாகணும்.
ம்
அத நாம கண் குளிர பார்த்து ரசிக்கணும்.
ம்
ஆ சரி சந்தோஷ், ஆ அவளை பத்தி பேசி ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன்.
அப்படி என்ன இம்பார்ட்டன்டான விஷயம் மம்மி?
சந்தோஷ், அந்த சக்திய முட்டாளாக்கி அந்த காசுல உன் மம்மினா ஒரு நகை வாங்கி வச்சிருந்தேன்ல, அதை இப்ப வரைக்கும் நான் யார்கிட்டயுமே காட்டல தெரியுமா? அனிதா வேற திடீர்னு ஊருக்கு போயிட்டா. என்னோட ஹாப்பினஸ யார்கிட்டயாவது நான் ஷேர் பண்ணணும்ல, இல்லன்னு வையேன் எனக்கு தலையே வெடிச்சிரும். கொஞ்சம் அம்மா கூட வா சந்தோஷ், நான் வாங்கின நகையை உன்கிட்ட காட்டுறேன்.
மம்மி, நீங்க சக்தியை மட்டும் முட்டாளாக்கல, இப்போதைக்கு சிவா அண்ணனையும் சேர்த்து ஏமாத்திருக்கீங்க. ஏதோ லக்கு உங்ககிட்ட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதனாலதான் அந்த பணம் உங்களை தேடி வந்திருக்கு.
ம்.
இதுவே அந்த அமௌண்ட் எனக்கு கிடைச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து செம்மையா ஒரு டூ டேஸ்க்கு பார்ட்டி பண்ணியிருப்பேன்.
ம்.
ம், அதனால இப்பெல்லாம் பாக்கெட் மணி கேட்கறப்ப நோன்னு சொல்லாம கொடுக்கறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
சரி, இன்னும் நிறைய பாக்கெட் மணி தரேன், நீ வந்து முதல்ல நகையை பாரு. வா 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 வா.
ம்
சந்தோஷ்,
ம்
அந்த நகையை நான் இங்கதான் வச்சிருந்தேன், இந்த டிரால தான் வச்சேன். ஆனா இப்ப பார்த்தா அந்த நகையை காணோம்டா.
என்ன மம்மி இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருப்பீங்க? நல்லா தேடி பாருங்க, ஞாபக மறதியில இங்கதான் எங்கேயாவது வச்சிருக்க போறீங்க. மம்மி, டென்ஷன் ஆகாம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸா யோசிச்சு பாருங்க மம்மி.
ஐயோ சந்தோஷ், நான் எத்தனை முறை தனியா உட்காந்து யோசிச்சாலும் இதை தான் சொல்லுவேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் வாங்கிட்டு வந்த நகையை இங்கதான் வச்சேன். என்னோட ரூம்ல எந்த பொருளை வச்சாலும் அந்த பொருள் அதே இடத்துல அப்படியே தான் இருக்கும். அந்த நகை மட்டும் எப்படி காணாம போகும்? எனக்கு ஏதோ எனக்கு ஏதோ தப்பா படுது சந்தோஷ்.
நீங்க சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு மம்மி. ஒருவேளை அந்த சக்தியை அந்த நகையை எடுத்திருப்பாளோ? அவ்வளோ பணத்தையும் அவ மொத்தமா வந்து கொடுத்தப்பவே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு மம்மி. இந்த நகை காணாம போனதுக்கும் அந்த வேலைக்காரி பணத்தை கொண்டு வந்து கொடுத்ததுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது மம்மி.
இல்ல, நீ தேடு.
ம்
நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவுதான் தேடினாலும், ஏன் தலைகீழ நின்னு தண்ணியே குடிச்சாலும் கூட அந்த நகை உங்களுக்கு திரும்ப கிடைக்காது.